பொதுவாகவே இங்க வந்து என்ன முறை இருந்தது, தையா சித்திரையா அப்படிங்கிற கேள்விதான். இப்ப தை மாசம் தையை பேஸ் பண்ணி தான் வந்து தமிழர்கள் கொண்டாடினாங்க அப்படின்னா அதுக்கான சான்றுகள் என்னன்னா நிறைய இருக்கு. நற்றிணையா இருக்கட்டும், குறுந்தொகை, புறநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சங்கத்தமிழ் பாடல்கள்ல வந்து தையை முன்னிறுத்தி.
வருடத்துடைய முதல் மாதம் அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள் அதுக்கும் நிறைய சான்றுகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நிறைய தமிழ் ஆர்வலர்கள், இலக்கியம் சார்ந்தவர்கள்லாம் வந்து சித்திரை தான் வந்து தமிழர்களுடைய வருடத்தின் முதல் மாதம் அப்படின்னு கருதுறாங்க. இது இரண்டும் இல்லாமல் ஆவணி தான் வருடத்துடைய முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேரும் இருக்காங்க. அதுக்கான சில தரவுகள், அதுக்கான சில சான்றுகளும் அவங்க எடுத்து வைக்கிறாங்க.
வணக்கம் மக்களே,
நான் உங்கள் வேங்கை, Tamil Vaengai.
Tamil Puthandu தையா சித்திரையா? மிஸ்டர் ஜி கே என்ன சொல்றாருன்னா, தை தான் புத்தாண்டுன்னு சங்கத்தமிழர்கள் கொண்டாடியதா சங்கப்பாடல்கள் சொல்றதா பலரும் சொல்றாங்கன்னு சொல்றாரு. சித்திரை தான் தமிழ் புத்தாண்டுன்னு ஒரு சாரார் சொல்றதா இவர் சொல்றாரு. இன்னும் ஒரு சிலர் ஆவணி தான் சொல்றதாவும் சொல்றாரு. தமிழர்கள் சைட்ரியல் கேலண்டரான நட்சத்திரங்களை மையப்படுத்தி தான் நாட்காட்டியை உருவாக்குனதா சொல்றாரு. எந்த திராவிட புத்தகத்துல படிச்சாருன்னு தெரியல. தமிழர்கள் சூரிய நாட்காட்டி, நிலவு நாட்காட்டி, நட்சத்திர நாட்காட்டின்னு மூணையுமே பயன்படுத்தினாங்க. இன்னும் சொல்ல போனா நிலவு நாட்காட்டியை தான் எண்பது சதவீதம் தமிழர்கள் பயன்படுத்தினாங்க. நட்சத்திர நாட்காட்டியை தமிழர்கள் கடல் பயணத்துக்காக பயன்படுத்தினாங்க. நிலவு நாட்காட்டியை மையப்படுத்தி தான் ஒவ்வொரு தமிழர் பண்டிகையும் சங்ககால மக்கள் கொண்டாடினாங்க. குறிப்பா நிலாவை மையப்படுத்தி தான் மாதத்தையே உருவாக்குனாங்க. ஒரு முழு நிலா பதினைந்து நாட்கள் தேய்ந்து மறுபடியும் பதினைந்து நாட்கள் முழு நிலவாகும் காலத்தை தான் ஒரு மாதம்னு தமிழர்கள் கணக்கிட்டாங்க. அதே தான் இப்போ வரைக்கும் உலகம் முழுக்க கடைபிடிச்சிட்டு வராங்க. இதில் காமெடி என்னன்னா, ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு பிறந்தவரான நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் தான் இப்போதைய மாடர்னைஸ்ட் மனிதர்களுக்கு சூரியனை தான் எல்லா கோள்களும் சுற்றி வருதுன்னு சொன்னார். இவரால் தான் தமிழர்கள் கணித்து கடைபிடித்து வந்த முன்னூற்றறுபது நாட்கள் என்ற ஆண்டு கணக்கு மாறி முன்னூற்றறுபத்தைந்து நாட்கள் சூரியனை பூமி சுத்துதுன்னு சொன்னார். இதில் என்ன வேடிக்கைனா, ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணில் தான் சூரியனை மற்ற கிரகங்கள் சுற்றி வரதா ஐரோப்பிய உலகத்தை சேர்ந்த முதல் ஆளா இவர் தான் சொல்றாரு. ஆனால் தமிழர்கள் பல்லாயிரம் வருஷம் முன்னாடியே சூரியனை மையப்படுத்தி தான் எல்லா கோள்களும் ஒட்டுமொத்த சூரிய குடும்பமும் இயங்குறதா பாடிட்டே போயிருக்காங்க. ஆனால் அதை யாருமே கண்டுக்கிறது கிடையாது. ஐரோப்பிய உலகம், மேற்கத்திய உலகம் சொன்னால் மட்டும் இவங்க ஏற்றுக்கிறாங்க. பட் மிஸ்டர் ஜி கே என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்தில் பூமியை தான் சூரியன் சுற்றி வந்ததா நினைச்சாங்க அந்த காலத்திய மக்கள்னு சொல்றாரு. மிஸ்டர் ஜி கே சார், உங்களுக்கு தமிழர்கள் வரலாறு பற்றி தெரியணும்னா திராவிடவாதிகள் எழுதின புத்தகத்தை தயவு செய்து படிக்காதீங்க. பொதுவான எழுத்தாளர்கள் பலர் இருக்காங்க, அவங்க புத்தகத்தை வாங்கி படிங்க. அதுவும் இல்லாமல் பண்டைய கால மக்களுடைய வரலாறை தயவு செய்து படிங்க, அவங்கள பிரிமிட்டிவ்னே நினைக்காதீங்க. உண்மையான வானவியல் அடிப்படையில் பார்த்தா வருடத்திற்கு முந்நூற்றறுபது நாட்கள் தான். முந்நூற்றறுபத்தைந்து அது இதுன்னு சொல்கிற எல்லாமே போகஸ் தான். மிஸ்டர் ஜி கே அவர்களே, நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லலை, பொய் சொல்லி வச்சிருக்காங்க, அதையே நீங்கள் திரும்ப சொல்கிறீங்க. அதை தான் நான் சொன்னேன். முப்பது நாட்கள் இன்டூ பன்னிரெண்டு மாதம் மொத்தம் முந்நூற்றறுபது நாட்கள். தமிழர்களின் மரபு வழி நாட்காட்டிப்படி எல்லா முழு நிலவும் வெள்ளிக்கிழமையில் வரும், எல்லா மறைநிலவும் செவ்வாய்க்கிழமையில் வரும், மூன்றாம் பிறை வெள்ளிக்கிழமை மட்டுமே வரும். இந்த காரணத்தால் தான் வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் பெண்கள் கோவிலுக்கு போய் வழிபடும் மரபு தமிழர்களிடத்தில் வந்தது.
அந்த காலத்தில் சரியாக ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம், பன்னெண்டு முழுநிலவு, பன்னெண்டு மறைநிலவு, பன்னெண்டு மூன்றாம் பிறை வரும். புத்தாண்டு சரியாக முந்நூற்றறுபது நாள் முடிஞ்சதும் பிறக்கும். அதை மன்னர்கள் முரசறைந்து மக்களுக்கு அறிவிப்பாங்க. இந்த வழக்கம் சரியா ராஜராஜ சோழன் வாழ்ந்த வரைக்கும் இருந்தது. இப்படி புத்தாண்டு வந்துடுச்சுன்னு அறிவிப்பு செய்ய அந்த வருடத்தில் நிலவு தன்னோட வேலையை சரியா செய்யணும். பழங்காலத்தில் அது சரியா நடந்து வந்தது. இப்படி நிலவை மையப்படுத்தியே நாட்களை நகர்த்திய தமிழர்கள் சைட்ரியல்னு சொல்லப்படுற நட்சத்திர நாட்காட்டியை பயன்படுத்தினதா மிஸ்டர் ஜி கே சொல்றது அவருடைய அறியாமையை தான் வெளிப்படுத்துது. நிலவு தடுமாற்றம்னு ஒரு சங்கதி இருக்கு. வேர்னல் ஈக்யூனாக்ஸ் பற்றி பேசுகிற மிஸ்டர் ஜி கே இதை பற்றி கடுகளவாச்சு தெரிஞ்சு வச்சிருப்பாரான்னு பார்த்தா மேலை நாட்டவன் சொன்னதை தெரிஞ்சு வச்சிருப்பாரு. தமிழன் எது சொன்னாலும் அதை மித்துன்னு சொல்லிட்டு போயிடுவார். நிலவு தடுமாற்றம்னா மறைந்த நிலவு சரியா கணக்கிடப்பட்ட நாளப்ப மறுபடியும் தோன்றணும். அப்படி தோன்றலைன்னா அது நிலவு தடுமாற்றம்னு சொல்லுவாங்க பழங்காலத்தில். இதனால் பூமியில் வாழும் எல்லா உயிர்களுக்கும் பேராபத்து வரும். இந்த தடுமாற்றத்தை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாதுன்னோ இல்லை தற்செயலாகவோ திணிக்கப்பட்டது தான் இந்த சனிக்கிழமை. தமிழர்களின் மரபுப்படி சனிக்கிழமை என்ற ஒரு கிழமையே கிடையாது மக்களே. வெள்ளிக்கிழமை முடிஞ்சதும் ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். இதுதான் தமிழர்களுடைய மரபு வழி கிழமைகள். சனிக்கிழமையை திணிக்க ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கு. உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். நாம் ஏதாவது சொன்னால் அதை வந்து இவங்க கான்ஸ்பிரசின்னு சொல்லிடுவாங்க. மிஸ்டர் ஜிகே கிரெகோரியன் கேலண்டரை பேஸ் பண்ணித்தான் மார்ச்சில் புத்தாண்டுன்னு சொல்கிறாரு. சரி பரவாயில்லன்னு விட்டால் தமிழர்கள் மார்ச் மாதம் புத்தாண்டு கொண்டாடினதா ஒரு உருட்டு உருட்டுறாரு. அதற்கான ஆதாரம்னு எதையோ சொல்கிறாரு. ஆனால் தமிழர்கள் மார்ச் மாதம் புத்தாண்டு கொண்டாடினதா எந்த ஒரு சான்றுமே இல்லை. இவர் கிரெகோரியன் கேலண்டரை பேஸ் பண்ணி சொல்கிற எல்லாமே தப்பு தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போகஸ் தான்.
தமிழர்களுடைய இந்த நட்சத்திர முறை, இந்த சைடீரியல் இயர்ல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, பல வகையான கேலண்டர் இருந்தாலும் சோலார், அதாவது சூரியனை மையப்படுத்தின சோலார் கேலண்டர் தான் பருவநிலைகளை சரியா மேட்ச் பண்ணும். உதாரணத்துக்கு இப்ப லூனார் கேலண்டரை பேஸ் பண்ணி இப்ப இஸ்லாமிய மதங்கள்லாம் வந்து நிலவை மையப்படுத்தின அந்த கேலண்டர் தான் பயன்படுத்துவாங்க. லூனார் கேலண்டர் பயன்படுத்தினா முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் தான், கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் குறையும். இதனாலதான் ரம்ஜான் அந்த டேட் அடுத்த வருஷம் வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு நாள் டிஃபரன்ஸ்ல வரும். அதே மாதிரி நட்சத்திரங்களை பயன்படுத்தி நம்ம கணிக்கிற இந்த சைடீரியல் இயர்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சோலார் கேலண்டர் கம்பேர் பண்ணும்போது இந்த சைடீரியல் கேலண்டர்ல இருபது நிமிஷம் அதிகம். அதாவது அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு இருந்த அறிவை வச்சு பார்க்கும்பொழுது ஒரு வருடத்துல இருபது நிமிடம் அதிகமா இருக்கு. சூரியனை மையப்படுத்துறதுக்கும் நட்சத்திரத்தை மையப்படுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ஆனா அன்னைக்கு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
மிஸ்டர் ஜிகே என்ன சொல்கிறாருன்னா, அந்த காலத்தில் நிமிடங்கள் மணி நேரங்கள் இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இப்போ இருக்கிற டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டால் அறிவியலாளர்கள் பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களாம் இந்த காலத்தில். ஆனால் அந்த காலத்தில் டெக்னாலஜியே இல்லையா, அதனால் அவங்க தடுமாறிட்டாங்களாம்.
நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே, சூரியனை பூமி தான் சுத்துதுன்னு இவங்க கண்டுபிடிச்சதே ஆயிரத்தி ஐநூறுகளில் தான். ஆனால் இந்த மாடர்ன் அறிவியல் தற்குறிகளுக்கு முன்னாடியே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நவகிரகம், இருபத்தேழு நட்சத்திரங்கள், சூரியனை மையப்படுத்தி தான் அனைத்து இயக்கங்களும் இயங்குதுன்னு கண்டுபிடிச்ச தமிழர்கள் கணிப்பிலையும் கணிதத்திலையும் தப்பு பண்ணிட்டாங்களாம். அதை நம்ம மிஸ்டர் ஜிகே சொல்றாரு, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, மிஸ்டர் ஜிகே போன்ற நபர்கள் அவரை போலவே இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அறிவியலே எனக்கு வந்து கடவுள், அறிவியல் தான் எனக்கு அம்மா அப்பான்னு உருட்டுறவங்க, அவங்க எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, பழங்காலத்திய மக்கள் எல்லாம் பிரிமிட்டிவ் லைஃபையே வாழ்ந்தாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் அறிவியலை மையப்படுத்தி எந்த ஒரு விஷயமும் செய்யலை, அவங்க இமோஷனலாக தான் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அறிவியலை கொஞ்சமாகவும் இறை நம்பிக்கையை அதிகமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் அவங்க இப்போ நாம வாழ்கிற தொழில்நுட்ப வளர்ச்சியை அவங்களால அடையவே முடியலை அந்த காலத்துலன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. வானவியல் பற்றிய அறிவிலையும் நாம தான் கெத்து, முன்னோர்கள் சொல்லிக்கிற அளவில் எதையுமே பண்ணலைன்னு இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கொரோனா வந்தப்ப முன்னோர்கள் செஞ்சு வச்ச நிலவேம்பு கஷாயத்தை தான் இவங்க வாங்கி குடிச்சாங்க. நான் என்ன சொல்றேன்னா, முன்னோர்கள் பயன்படுத்திய வாழ்ந்த முறைகளில் தான் அறிவியல் தாராளமாக இருக்கு, இருந்திருக்கு. அப்போதைய தமிழர்கள் எதையும் எமோஷ்னலாக செய்யலை, அவங்க எல்லாத்தையும் தெளிவாக திட்டமிட்டு கணக்கிட்டு கணித்து அறிவியல் பூர்வமாக இறை நம்பிக்கையோட அஞ்சியும் மிஞ்சியும் செஞ்சுருக்காங்க. நீங்கள் மாடர்ன் சயின்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறன்ற பேரில் பழங்காலத்து மக்களையும் தமிழர்களுடைய வாழ்வியலையும் வரலாறையும் எதுவும் தெரியாமல் குருட்டாம்போக்கில் தயவு செய்து எதையுமே அடிச்சு விடாதீங்க. இன்னொன்று சொல்லணும், அது என்ன அறிவியல்னா நிலையாக இருக்காது, அப்பப்போ மாறும், மாற்றி அமைக்கணும்னா அந்த அறிவியலே பொய்யாகிடுதே, அதுக்குன்னு ஒரு நிலைத்தன்மையே இல்லையே. இன்னைக்கு நான் குமரிக்கண்டம் இருக்குன்னு சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் அறிவியல் பூர்வமாக ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னே வச்சுப்போம். இதே அறிவியல் பூர்வமான ஆதாரம் அஞ்சு வருஷம் கழிச்சு அட ஆமாம் குமரிக்கண்டம் இருக்குன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? அதாவது உங்கள் வசதிக்கு எப்பப்போ எது எது தேவையோ அப்பப்போ நீங்கள் அறிவியல் பூர்வமான ஆதாரம் கிடைச்சிச்சின்னு வச்சுப்பீங்க. அதற்கு ஆப்போசிட்டாக யாராவது ஒரு கருத்து சொன்னால் அது அறிவியல் பூர்வம் அற்றது, ஆதாரம் அற்றது, கான்ஸ்பிரசி அப்படின்னு நீங்கள் ஒதுக்கி வச்சிருவீங்க. கேட்டால் சூடோ சயின்ஸ் பேசுகிறான், இதுக்கு பேர் அறிவியலா? என்ன மானங்கெட்ட அறிவியல் இது? இப்படிப்பட்ட அறிவியலே தேவையில்லையே மக்களுக்கு. உங்கள் அறிவியல் மகா மட்டமானதுன்றதுக்கான ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். ஆல்ஃபிரட் வேகனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கான்டினென்டல் ட்ரிஃப்ட் தியரியை வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாரு. ஆனால் என்ன பண்ணாங்க உங்கள் அறிவியல் உலகம்னா, அவரை கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க, அவரை ஒரு மனுஷனாக கூட மதிக்கலை, நீ எல்லாம் ஒரு ஆளா, இதெல்லாம் ஒரு தியரின்னு எடுத்துட்டு வரியேன்னு குப்பையில் தூக்கி போட்டாங்க. அவர் வாழ்ந்த ஐம்பது வருஷமும் இதே மாதிரியான சுச்சுவேஷனை தான் அவர் ஃபேஸ் பண்ணார். ரொம்ப மனசு ஒடிஞ்சே அவர் இறந்து போனார். ஆனால் அவர் செத்த ஐம்பது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த வருஷத்திலிருந்து இப்போ வரைக்கும் பாட புத்தகத்தில் ஆல்ஃபிரட் வேக்னர் அவர் எடுத்துட்டு வந்த கான்டினென்டல் ட்ரிஃப்ட் தியரி தான் இப்போ இந்த அறிவியல் உலகம் அப்படியே ஆஹா ஓஹோன்னு தூக்கி கொண்டாடிட்டு இருக்கு. இதுக்கு பேர் என்ன அறிவியல் உலகம், என்ன அறிவியல் கம்யூனிட்டி? இந்த மானங்கெட்டவனுங்க சொல்ற எல்லாத்தையுமே நம்பிட்டு போனோம்னா, அவனுங்க சொல்ற எல்லாத்தையுமே நாம பணிஞ்சு போனோம்னா உண்மையை யார் தான் சொல்லுவாங்க, எப்பதான் சொல்லுவாங்க, நீங்களாம் எப்பதான் அதை ஏத்துப்பீங்க?
ஆல்ஃபிரட் வெறும் உதாரணம் தான். இவரை போலவே பல சயின்டிஸ்ட் தங்களுடைய வாழ்க்கையில் இதே மாதிரியான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி நொந்து வெந்து இறந்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த சயின்டிஃபிக் கம்யூனிட்டி பண்ணது இதுதான், வேற எதுவுமே உருப்படியாக பண்ணலை.
இன்னும் கிளியராக சொல்ல போனால் அறிவியல் பூர்வமாக புத்தாண்டு அப்படிங்கிறதே ஒன்று கிடையாது. ஒரு வட்டத்தில் வந்து ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது எது? எதுவுமே கிடையாது. அப்போ இங்கிருந்து தான் ஒரு நாள் தொடங்குச்சு, இங்கிருந்து தான் ஒரு வருஷம் தொடங்குச்சு அப்படிங்கிறதே கிடையாது. அப்போ நுணுக்கமாக பார்த்தா அறிவியல் புத்தாண்டு அப்படிங்கிறத ஒன்று ஏற்கல. அப்போ அதையும் தாண்டி நமக்கு ஏன் இந்த புத்தாண்டு ஒன்று தேவைப்படுது அப்படின்னா ஃப்ரெஷ்னஸ், புதுசாக ஒன்று. அப்போ வழக்கமாக பழக்கப்பட்ட ஒன்றுலேருந்து பிரேக் ஆகி ஒரு புதுசாக ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு புது ஏர் நமக்கு வந்து அந்த நியூ இயர்னு சொல்லும் போதே நம்ம சுவாசிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு பூஸ்ட் பண்ணும், இன்னும் நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அது இன்னும் ஆக்கப்பூர்வமாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் அந்த நியூ இயர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஸோ அந்த ரீபர்த் ஃபீலிங் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த மாற்றங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதை நீங்கள் ஏற்கலாம், இல்லை ஏற்காமல் கூட போகலாம். பட் என்னுடைய பார்வையை நான் சொன்னேன்.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என்.
மிஸ்டர் ஜிகே என்ன சொல்கிறாருன்னா, புத்தாண்டுன்னு ஒன்று இல்லவே இல்லையா. புத்தாண்டுன்ற ஒன்று இல்லவே இல்லைன்னா நாம் சோறு சாப்பிடவே முடியாது மிஸ்டர் ஜிகே அவர்களே. புத்தாண்டு கணக்கின்படி தான் வாரச்செலவு, மாத செலவு, வயசு, நேரம், காலம், பருவகாலம், வசந்த காலம்னு அந்தந்த காலத்துக்கு ஏற்றாற் போல விவசாயம் செய்வாங்க. அப்படி ஆண்டு கணக்கு எதுவுமே இல்லைன்னா இந்த விவசாயமும் இருக்காது, நமக்கு சோறும் இருக்காது, இது எதுவுமே இருக்காது புத்தாண்டுன்ற ஒன்று நாம் கணக்கு பண்ணலைன்னா. என்ன மிஸ்டர் ஜிகே இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி அறிவியல் பூர்வமாக அறிவாளித்தனமாக பேசுவீங்க நீங்கள். நீங்களே இப்படி பேசலாமா? அறிவியல் புத்தாண்டை ஏற்றுக்கலையாம். இவர் கட்டி அழுற அறிவியல் வளர்ச்சி பெற்றதே சுமார் ஏறக்குறைய எழுநூறு வருடமாக தான். ஆனால் இவர் பேசுகிற அறிவியலுக்கு வித்திட்டவங்க நம்ம பழங்கால மக்கள் தான், நம்ம முன்னோர்கள் தான். ஆனால் அவங்கள மிஸ்டர் ஜிகே போன்ற ஆட்கள் கற்கருவிகளை மட்டுமே பயன்படுத்தின மக்களாக இன்னுமே பாவிச்சுட்டு வராங்க. இதை நீங்கள் ஏற்றுக்கலாம், இல்லை ஏற்றுக்காமலும் போகலாம். என்னோட பார்வையில் நான் சொன்னேன் மிஸ்டர் ஜிகே அவர்களே, தை மாதம்னு வர சங்கப்பாடல்கள் எதுவும் புத்தாண்டை குறிப்பிடவே இல்லை. மிஸ்டர் ஜிகே இந்த பாட்டையெல்லாம் தை மாதம் தான் புத்தாண்டுன்னு சொல்கிறவங்க எல்லாம் எடுத்து சொல்கிறாங்க, ஆதாரமாக போடுறாங்கன்னு அவரும் இதை எடுத்து போட்டிருக்காரு. பட் என்னன்னா, தை புத்தாண்டுன்னு இந்த தை வரிகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டவங்களுக்கே தெரியாது அந்த மாதம் புத்தாண்டுக்காக கொண்டாடப்படலை. இந்த சங்க பாடல்கள் எல்லாமே தை புத்தாண்டை குறிப்பிடலை, தை நீராடலை தான் குறிப்பிடுது. தை நீராடல் அந்த காலத்தில் பெரிய விழா. மார்கழி மாதம் தொடங்கி தை மாதமான தைப்பூசத்தில் முடியும். இது முருகனுக்காக பெண்கள் நோன்பிருந்து விரதம் இருந்து கொண்டாடும் ஒரு பெருவிழா. இதைத்தான் தை என்று ஆரம்பிக்கும் இந்த எல்லா பாடலும் குறிப்பிடுதே தவிர தை தான் புத்தாண்டுன்னு விவாதத்துக்கு கூட நாம் சொல்லவே முடியாது. தை புத்தாண்டு கிடையாது. இதற்கு இந்த ஆதாரமே போதும். அடுத்து தமிழர் புத்தாண்டா இருக்கக்கூடியது ரெண்டே மாதம்தான். ஒன்று சித்திரை, இன்னொன்று ஆவணி. ஆவணி மாதத்தை புத்தாண்டா சோழர் காலமான பத்தாம் மற்றும் பதினோராம் நூற்றாண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டுமே கொண்டாடினாங்க. ஆனால் நீண்ட நாள் வழக்கமான சித்திரையே புத்தாண்டா இருந்ததால் ஆவணி மாதம் காணாமல் போயிடுச்சு புத்தாண்டு லிஸ்ட்ல இருந்து. இறுதியாக சித்திரை தான் தமிழர்கள் புத்தாண்டே தவிர தை தமிழர் புத்தாண்டுன்னு பேச்சுக்கு கூட நம்ம எடுக்க முடியாது. அப்புறம் மிஸ்டர் ஜி கே புதுசாக சொன்ன மார்ச் மாதத்துலையும் தமிழர்கள் புத்தாண்டை கொண்டாடலை. அறிவியல் ரீதியாக அவர் கிரெகோரியன் கேலண்டரை வேஸ்ட் பண்ணி சொன்னதும் தப்பு தான். இதை நான் ரெண்டாவது தடவையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த கேலண்டர் முறையே ஒரு மதத்தின் தேவைக்காக மாற்றி அமைக்கப்பட்டது.
கண்டிப்பாக இதை உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும், இது எந்த மதத்தின் தேவைக்காக மாற்றி அமைக்கப்பட்டதுன்னு. இதை மிஸ்டர் ஜிகே நம்பலன்னாலும் அதுதான் நெசம். பங்குனிய கடைசி மாதம்னு அகத்தியர் பன்னீராயிரத்தில் சொல்கிறாரு. ஆனால் நம்ம மிஸ்டர் ஜிகே பங்குனியில தான் அறிவியல் பூர்வமாக தமிழர்கள் புத்தாண்டை கொண்டாடினாங்கன்னு சொல்கிறாரு. திண்ணிமலை மறுப்பின் ஆடு தலையாகன்னு நக்கீரனார் சொல்கிறாரு. ஆனால் மிஸ்டர் ஜிகே மார்ச்னு சொல்கிறாரு. சித்திரை முதல் மாதம்னு நாமக்கல் கவிஞர் சொல்கிறாரு. ஆனால் மிஸ்டர் ஜிகே சித்திரை குச்னஹி மார்ச் டிகேன்னு சொல்கிறாரு. நான் முடிவை உங்ககிட்டயே விட்டுறேன். இந்த வீடியோவை மிஸ்டர் ஜிகே கிட்ட தயவு செய்து கொண்டு போய் சேருங்க. அறிவியலே பதில் கூற முடியாமல் திக்கி திணறும் கோடி விஷயங்கள் இருக்குது. இப்போதைய அறிவியல் பழங்கால மக்கள் போட்ட பிச்சை என்பதை மறந்துடாதீங்க மக்களே. நன்றி.